ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தியா ராக சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சாரு வந்து எதையோ பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே பத்மா வராங்க. என்னாச்சு சாரு அப்படிங்கும்போது, இல்லை திடீர்னு எதுக்காக அந்த கதிர் வந்திருக்கிறாரு, ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது, அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல, கதிர் அப்படிலாம் வரமாட்டான், என்ன விஷயம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கதிர் அந்த பக்கமாக வராங்க. ஏ கதிர் இங்கே வா அப்படின்னு சொல்லவும், என்ன சித்தி அப்படிங்கிறாங்க. ஆமாம் திடீர்னு வந்திருக்கிறியே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும் போது, என்ன என்கிட்ட ஏதாவது உங்களுக்கு விஷயத்தை வாங்கணுமா அப்படிங்கும்போது, என்ன கதிர் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீங்கள் விஷயம் இல்லாமல் என்னை வந்து கூப்பிட மாட்டீங்களா, அதுதான் கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை நீ வந்து படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதா நான் கேள்விப்பட்டேன், திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்கிறியே, அதான் என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது, ரகுராம் மாமா தான் என்னை வர சொன்னார் அப்படிங்கிறாங்க. திடீர்னு எதுக்காக அவர் வர சொன்னார் அப்படிங்கவும், இல்லை இல்லை நான் ரொம்ப நாளாகவே இங்கே வரதுக்கு ஆசைப்பட்டுட்டு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இப்போ இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது வர வேண்டான்னு சொன்னார், ஆனால் திடீர்னு அவரே ஃபோன் பண்ணி இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டாரு, அதான் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. வேற இதில் மறைக்கிறதுக்கு எந்த விஷயமும் கிடையாது அப்படின்னு கதிர் அங்கேருந்து போகவும், அப்போ இதை கேட்டுட்டு பத்மா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நான் வந்து அண்ணங்கிட்ட வந்து பேசினோம்ல, அதனால தான் வந்து கதிரை வரவழைச்சிருப்பாரு, அவர் ஏதோ ஒரு திட்டத்தை போட்டு தான் வரவழைச்சிருப்பாரு, அநேகமாக மாயாவுக்கும் இவனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அந்த யோசனையில தான் வரவழைச்சிருப்பாரு அப்படிங்கவும், இதை கேட்டதுமே சாரு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நல்ல வேலையா ஏதோ ஒரு பண்ண போறாரு, சீக்கிரத்திலே வந்து மாயாவுக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா சாரு நினைக்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் சரி அவர் வாயாலேயே வந்து எனக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. அவர் சொன்னாதான் நம்மளுக்கு கிளியர் ஆகும், அப்பந்தானே நம்மளுக்கு வந்து நம்ம நினைச்சது நடக்கும். ஆனா அவர் இதை பத்தி பேசவே மாட்டுக்கார, ஏதாவது செய்து அவரை பேச வைக்கணுமே, எனக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் நடத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் முடிவெடுக்கணும், அதுக்கு நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சாரு நினைக்கிறாங்க. அடுத்ததான் மாயாவை தான் காட்டுறாங்க. அவங்க காலேஜுக்கு கிளம்புறாங்க. அப்போ கதிர் வந்து அங்கே நிற்கிறாங்க. என்ன மாயா ஏன் கூட வா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன் காலேஜுக்கு அப்படிங்கும்போது, அப்போ மாயா தயங்கி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் போய்க்கிடுவேன் அப்படிங்கும்போது, என்ன மாயா நான் சும்மா தானே உட்காந்துருக்கிறேன், வா நானே உனக்கு காலேஜில் கொண்டு விடுதேன், ஏன் கூட வர்றதுக்கு உனக்கு என்ன அப்படின்னு சொல்லவும், அப்போ மாயாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கதிரோட அவங்க வந்து பைக்கில் ஏறி போகிறாங்க. இதை சீனு பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன மாயா எந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்கிறா, இந்த கதிர் ஏன் தான் வந்தானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கதிரை ஃபாலோ பண்ணி அவங்க சீனுவும் போகிறாங்க. ஒரு இடத்துல வந்ததுமே கதிர் வந்து பைக்கு நிப்பாட்டுதாங்க. அப்போ மாயா கேட்குறாங்க, எதுக்காக நீ பைக்கை நிப்பாட்டுன அப்படிங்கும்போது, இல்லை உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அதுக்காக தான் நான் நிப்பாட்டினேன் அப்படிங்கும்போது, என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ சீனு பார்க்குறாங்க ஒளிஞ்சு நின்று, என்ன இவன் வந்து காலேஜுக்கு தானே கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லிட்டு வந்தான், இப்போ என்னன்னா நடு ரோட்டில் நிப்பாட்டிட்டு இவட தனியாக ஏதோ பேசுறதுக்காக வந்திருக்கிறான், என்னதான் பேசுறான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சீனு ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கதிர் வந்து மாயாட்ட சொல்றாங்க, மாயா நீயும் சீனுவும் லவ் பண்ண விஷயம் எனக்கு தெரியும், அதுக்கப்புறமா நடந்த எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், இப்போ நீ சீனு வந்து லவ் பண்ணல இல்லை, அதனால நான் உன்னை லவ் பண்றேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கதிர் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சீனு ஓடி வராங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ மாயாட்ட இந்த மாதிரிக்கெல்லாம் பேசுவ அப்படிங்கும்போது, ஆமா நீங்க ரெண்டு பேரும் தான் இப்ப லவ் பண்ணல, அப்புறம் என்ன மாயா இப்ப சிங்கிளா தானே இருந்துட்டு இருக்கிறாங்க, அதனால நான் லவ் பண்ண என்ன, மாயா என்ன லவ் பண்றாளோ இல்லையோ, ஆனா நான் மாயாவை லவ் பண்றேன், உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு மாயா வா நான் உனக்கு காலேஜில் கொண்டு விடுறேன் அப்படின்னு சொல்லவும் மாயாவும் பைக்ல ஏறி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப சீனு பாக்குறாங்க, இந்த கதிர் என்ன இவன் போற போக்கே சரியில்லை, இவன் ஏன் இந்த மாதிரிக்கெல்லாம் இருந்துட்டு இருக்கிறான், இவனை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனு நினைக்கிறாங்க. அடுத்து குளிக்கிறதுக்காக வராங்க. அப்ப சீனு சொல்றாங்க, இந்த வெண்ணி வந்து எனக்காக தான் வச்சிருக்கிறாங்க, நான் தான் வந்து குளிக்கிறதுக்காக போறேன் அப்படிங்கும் போது அப்ப கதிர் வராங்க. அதெல்லாம் முடியாது, நான் ஃபர்ஸ்டே வந்தாச்சு, இது இந்த சுடுதண்ணி வந்து எனக்கு தான் அப்படிங்கிறாங்க.
அப்போ சீனு சொல்கிறாங்க, நானும் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், சின்ன வயசுலேருந்து நீ எனக்கு போட்டியாக தான் வந்துட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு, இந்த சுடுதண்ணி வந்து எனக்கு தான் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் முடியாது, இது எனக்கு தான் அப்படிங்கும்போது எப்படியாவது செய்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து கோவத்தோடு அங்கே போகவும் அப்போ வந்து கதிர் நினைக்கிறாங்க, இந்த சுடுதண்ணி யார் வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கேருந்து சாரு வராங்க. நான் தான் இதெல்லாம் வச்சேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, நீங்கள் எதுக்காக வச்சீங்க அப்படிங்கும்போது எல்லாம் உங்களுக்காக தான் அப்படிங்கும்போது எனக்காக எதுக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் வைக்கணும் அப்படின்னு சாரு கேட்கும்போது, இல்லை எனக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நான் உங்களுக்கு உதவி பண்ணணுமா, என்ன மாதிரி உதவி பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கும்போது, இல்லை நான் வந்து சீனுவை லவ் பண்ணுறேன், ஆனால் சீனு மனசில் நான் இல்லைங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் சீனுவை என்னை எப்படியாவது லவ் பண்ண வைக்கணும், அது மட்டும் இல்லாமல் எங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் வரைக்கும் போய் கல்யாணம் நின்று போச்சுது அப்படின்னு சொல்லவும் அப்போ கதிர் சொல்கிறாங்க, எல்லா கதையும் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. மாயாவை நீ லவ் பண்ணி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா என்னுடைய ரூட்டு கிளியர் ஆயிரும், எனக்கு
இந்த உதவியை நீ பண்ணுவியா அப்படின்னு சாரு கேட்கும் போது அப்போ வந்து கதிர் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன கதிர் சிரிச்சுக்கிட்டு இருக்கிற, நான் சொல்கிற விஷயத்த கேட்டு அப்படிங்கும்போது, ஆமாம் மாயாவை லவ் பண்ணி அவன் மனசில் இடம் பிடிக்கிறதுலாம் என்ன சின்ன விஷயமா என்ன, சொல்ல போனாக்கி ரகுராம் மாமாக்கு அடுத்தபடியாக இருக்கிறது வந்து மாயா தான் இருந்துட்டு இருக்கிறா, அந்த அளவுக்கு அவன் மனசுல இடம் பிடிச்சிருக்கா, அந்த வீட்லேயும் இடம் பிடிச்சிருக்கா. அதே மாதிரிக்கு சீனு மனசுலயும் மாயா இடம் பிடிச்சிருக்கா. சீனு வந்து அவ்வளோ சீக்கிரத்துல எல்லாம் மாயாவை வந்து அவன் விட்டு தர மாட்டான், மறக்கவும் மாட்டான். அப்படி இருக்கும்போது நீ நினைக்கிறதெல்லாம் சுலபமாக நடந்துருமா என்ன, அப்படிலாம் நடக்கும்னா ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிறாங்க. அதாவது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண மாட்டியா, என் மனசுல ஃபுல்லாக நான் சீனுவை தான் நினச்சிருக்கிறேன், சீனுவை தவிர நான் யாருமே நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க சாரு சொல்லவும், நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனால் சீனு மனசுல தான் நீ இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுது அப்படிங்கிறாங்க. என்ன நீ இந்த மாதிரிலாம் பேசுவேன்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எப்படியாவது மாயாவை வந்து நீ உன் பக்கம் விழ வச்சிரு, மாயா மனசுல நீ இடம் பிடிச்சிரு, அப்போ மாயா வந்து உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான்னா கண்டிப்பாக வந்து உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருவாங்க, அதுக்கப்புறமா என்னுடைய ரூட்டு கிளியர் ஆகிரும், நான் வந்து சீனுவை சுலபமாக நான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன், எனக்கு இந்த உதவி நீ எப்படியாவது செய் அப்படின்னு சாரு கேட்கும்போது, அதெல்லாம் நீ நினைக்கிற மாதிரிக்கு சுலபமாக நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது, நீ வேற வேலை இருந்தால் பாரு அப்படின்னு கதிர் சொல்லவும் சாரு வந்து ரொம்பவே கோவத்தோட அங்கேருந்து வராங்க. அப்போ சாரு நினைக்கிறாங்க,
எப்படியாவது ரகுராம் வந்து நம்ம கல்யாணத்தை வந்து நடத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கணும், அதை நம்ம சொல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப மகாலிங்கம் கேட்குறாங்க, என்னம்மா அங்க போனதுக்கு அப்புறமா அப்பாவை மறந்துட்டியா என்ன, அப்பாவுக்கு நீ ஃபோனே பண்ண மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லவும், இல்லப்பா இங்க வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்ற, புதுசு புதுசா வந்து யார் யாரெல்லாமோ வராங்க அப்படிங்கும்போது, ஆமாப்பா இப்ப என்ன பண்றதுக்குன்னே தெரியல, எனக்கு என்னமோ ரொம்பவே இந்த கல்யாணம் நடத்துதுன்னு சீக்கிரமா நடக்காது, ரொம்ப வந்து கஷ்டப்படுமோன்னு எனக்கு தோணுது, எப்படியாவது வந்து என் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும், அதுக்கு ரகுராம் வந்து அவரே சொல்லணும், எனக்கும் சீனியும் சேர்த்து வைக்கிறேன்னு அவரே சொல்லணும், அவர் சொல்ல வைக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லப்பா அப்படிங்கிறாங்க. அப்ப இப்ப என்னம்மா பண்றதுக்கு அப்படிங்கும்போது, அதுக்காக நான் ஒரு திட்டம் போட்டிருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை சொல்றாங்க. என்னம்மா சொல்ற, இவ்வளவு பெரிய ரிஸ்க் நீ எடுக்கணுமா அப்படிங்கும்போது, ஆமாப்பா வேற வழியே இல்லை, எப்படியாவது அவர் வாயாலேயே எனக்கும் சீனுக்கும் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டாருன்னா நான் அங்க வந்த வேலை முடிஞ்சிரும்பா அப்படிங்கிறாங்க. அதுக்காக நீ இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கணுமாம்மா, அதுல ஏதாவது உன்னுடைய உயிருக்கு ஆபத்து வந்துட போகுது அப்படிங்கும்போது, இல்லப்பா அப்படிலாம் வராது, வேற எனக்கு வழி தெரியல அப்படிங்கிறாங்க. என்னம்மா எனக்கு நீ சொல்றதெல்லாம் சரிதான்,
ஆனால் இதனால உன்னுடைய உயிருக்கு ஆபத்து வந்துடக்கூடாதும்மா, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு நீ ஒரே ஒரு பொண்ணு, உன்னை நான் இழந்துடக்கூடாது அப்படிங்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் நடக்காதுப்பா அப்படின்னு சொல்லவும் மகாலிங்க சரி அப்படிங்கிறாங்க. அப்போ மகாலிங்க நினைக்கிறாங்க, சாரு இந்த அளவுக்கு ஒரு நிலைமைக்கு போவான்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை, இவ எடுத்த முடிவு சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, அவள் சொன்னாலும் கேட்க மாட்டாளே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, அவள் எடுத்த முடிவுலேருந்து பின்வாங்கவும் மாட்டா, ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி என் பொண்ணு நினச்ச மாதிரிக்கு சீனுவை கல்யாணம் பண்ணிடணும், அந்த ரகுராமும் சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்க நினைக்கிறாங்க. அடுத்து சாருவை தான் காட்டுறாங்க. சாரு பார்த்தோம்னா ஒரு விஷ பாட்டில் வச்சிருக்கிறாங்க, அதை அவங்க குடிச்சிருந்தாங்க. குடிச்சதுமே வந்து அவங்க வந்து பத்மாவை வந்து பக்கத்தில் போகிறாங்க. பத்மா கேட்குறாங்க, என்ன சாரு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணுமா அப்படிங்கும்போது, நான் ஏற்கனவே நான் சாப்பிட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கும்போது மயக்கம் போட்டு விழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்ததுமே எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் மாயா எல்லாருமே ஓடி வராங்க. அப்போ வந்து சாரு சொல்கிறாங்க, நான் அந்த மாதிரிக்கு நான் குடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே ரகுராம் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போனதுமே அங்கே ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து அவங்கள வந்து காப்பாற்றிடுறாங்க. அப்போ ரகுராம் வந்து கேட்குறாங்க, ஏம்மா நீ இந்த மாதிரிக்கு பண்ணி வச்சிருக்கிற, உன்னை நான் என் வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன், அப்படி இருக்கும்போது என் வீட்டில் வச்சு நீ இந்த மாதிரிலாம் செய்யலாமா, உனக்கு அப்படி இங்கே என்னதான் வந்து உனக்கு ஏற்பட்டது, உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது என்ன, எதுக்காக இந்த மாதிரிக்கு ஒரு காரியத்தை பண்ணி நீ துணிஞ்ச அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து சாரு எதுவுமே சொல்லாமல் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மாயா பார்க்குறாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் நீ செய்த, என்ன பிரச்சனைலாம் நீ சொல்லியிருக்க வேண்டியதுன்னு அப்படிங்கும்போது அப்பவும் சொல்லாமல் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சாரு வந்து சீனுவை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரகுராம் கேட்குறாங்க,
என்ன சாரு, உனக்கு என்னதான் விஷயம், நீ வாய் விட்டு சொன்னாதானே எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது, இல்லை நான் ஆசைப்பட்டது எனக்கு எதுவுமே இது வரைக்கும் கிடைக்கல, அதனால தான் எதுக்கு உயிரோட இருக்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரிக்கு முடிவெடுத்தேன். சொல்லப்போனால் இன்னும் நான் வந்து எங்கள் அப்பா வீட்டுக்கும் போக மாட்டேன். எனக்கு இந்த வீட்டில் என்ன உரிமை இருக்குன்னு, நான் என்ன இதுக்காக இங்கே இருக்கிறேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு என்ன உரிமைன்னு சொன்னால் தானே நான் இருக்க முடியும். எவ்வளோ நாள் தான் நான் இங்கே சும்மா இருந்துட்டு இருக்க முடியும்? எனக்கு நான் இந்த வீட்டில் இருக்கிறது சரியா தப்பான்னு கூட எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. ஏமா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படிங்கும்போது, ஆமாம் நான் அன்னைக்கு வந்து இந்த வீட்டில் இருக்கணும்னு சொன்னேன், நீங்களும் என்னை கூட்டிட்டு வந்தீங்க. அதுக்கு பிறகு நான் என்ன உரிமையில இந்த வீட்டில் இருந்துட்டு இருக்கிறேன்னு எனக்கே புரிய மாட்டேங்குது. அதனால தான் நான் உயிரோட இருக்க வேணாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. உனக்கு இப்போ என்ன வேணும் நீ சொல்லு, வாய் விட்டு சொல்லு அப்படிங்கும்போது, நான் வந்து சீனு வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அது நடக்குமா? அது நடக்காதுல்ல. அதனால தான் நான் இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்துட்டேன். எனக்கு சீனு கிடைக்க மாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சுது. அதுக்கப்புறம் நான் எதுக்காக உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே ரகுராம் நினைக்கிறாங்க, ஓஹோ சீனுவை வந்து இவ ஒன்றும் மனசால நினைச்சுக்கிட்டு இருக்கிறா, அதனாலதான் இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்துட்டா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்ப சீனு பாக்குறாங்க, இவ எல்லாமே திட்டம் போட்டு தான் ஏதோ நாடகம் நடத்திட்டு இருக்கிறா, இப்ப என்ன முடிவு எடுக்க போறாங்க மாமா அப்படின்னு சீனு நினைக்கிறாங்க. அப்ப ரகுராம் வந்து அவங்க வெளியே வராங்க. வந்ததுமே இவ ஜானகி பின்னாடியே வராங்க. என்னங்க இந்த மாதிரிக்கு சாரு ஒரு முடிவு எடுத்துட்டா, அவளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு யார் பதில் சொல்லுவாங்க, இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாலே இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ ரகுராம் சொல்றாங்க, நானும் ஒரு முடிவு எடுத்துட்டேன், சீனுவுக்கும் சாருவுக்கும் வந்து கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ண போறேன்.